Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பிரசாதம் ரெசிபி அவலும் தேங்காயும் வச்சு ஒரு லட்டு ரெசிபி பண்ண போகிறேங்க. அதாவது கிருஷ்ணருக்கு வந்து அவல் வந்து ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அதனால நம்ம அவல் சேர்த்து இந்த லட்டு செய்ய போகிறோங்க. நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இந்த லட்டு வந்து எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு தேங்காயும் அவலும் சேர்த்து ஒரு டேஸ்டியான லட்டு வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அவல் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இந்த தேங்காய் பூ வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். இந்த தேங்காய் பூ பார்த்திங்க அப்படின்னா நம்ம நல்லா துருவி எடுத்துகிட்டு அடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வர அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கோங்க. அடுத்து ஒரு கால் கப் சேர்த்திக்கலாங்க. இந்த கால் கப் பார்த்திங்க அப்படின்னா நம்ம லட்டு பிடிச்சதுக்கப்புறம் சேர்த்துறதுக்கு வேணும். அதனால் அதையும் இது கூடவே சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுட்டு இது வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வரணும் அந்த அளவுக்கு. அதே டைமில் வந்து நிறம் மாறாமல் வறுத்துக்கலாங்க. இப்போ தேங்காய் துருவல் வந்து நல்லா வறுபட்டு வந்துடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. இதில் வந்து இந்த அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. அவல் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ அவல் சேர்த்து கலந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பால் வந்து சேர்த்திக்கலாங்க. இந்த பாலில் வந்து நமக்கு இந்த அவல் தேங்காய் பூலாம் நல்லா வெந்து வரட்டுங்க. நான் இதில் வந்து ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றின பால் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சுங்க. இப்போ மீதி இருக்கிற பாலும் சேர்த்திக்கலாம். நம்ம ஊற்றின பால் எல்லாமே வந்து அந்த அவலும் தேங்காயும் நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 40 கிராம் பால் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு பால் பவுட்ரு சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இந்த டைமில் வந்துட்டு நம்ம தேங்காய் பூ எடுத்து அதே கப்பில் அரை கப் வந்து சர்க்கரை எடுத்துருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நமக்கு ஏற்கனவே தேங்காயில் வந்து ஒரு ஸ்வீட் இருக்குங்க, அதனால் நம்ம வந்து இதில் அரை கப் சேர்த்துனாலே கரெக்டாக இருக்கும். நம்ம சர்க்கரை சேர்த்துனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இலகி வருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். வந்ததுனா தான் நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா, சுருண்டு வருது. இந்த டைமில் திருப்பி ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. நெய் சேர்த்தோன்னா நல்லா மணமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ நல்லா கலந்துட்டோம். ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்திக்கலாங்க. நல்லா மணமாக நல்லாயிருக்கும். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம கையில் வச்சு ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா, இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இந்த டைமில் நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. எடுத்து ஆற வச்சுக்கலாம். நம்மளுக்கு இந்த தேங்காய் லட்டு வந்து கலந்து எடுக்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. நான் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு தான் நல்லா கலந்து எடுத்தேன். ஒரு 10 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நல்லாவே ரெடியாகி வந்திருக்கு. இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம கையில் கொஞ்சமாக நெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே உருண்டை பிடிச்சிக்கலாங்க. லட்டு வந்து இந்த மாதிரி மீடியமான உருண்டைகளாக இருந்ததுன்னா நல்லா இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்குறதுக்கு அளவான ஒரு உருண்டைகளாக இருக்குங்க. இந்த அளவுகளில் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இது அப்படியே நம்ம வறுத்த கோகனட் வந்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் போட்டு அப்படியே ஒரு டிப் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். சரிங்களா?
நம்ம இந்த மாதிரி ஒரு கரண்டியோ ஒரு ஸ்பூனோ வச்சு எடுத்தோம் அப்படின்னா உருண்டைகள் வந்து ஒரே மாதிரி வருங்க. இதே மாதிரி எல்லாமே லட்டுகளாக பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. நம்ம லட்டு எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதாவது கிருஷ்ணருக்கு வந்து அவல் ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா, அதனால் அவலும் தேங்காவும் சேர்ந்து இந்த லட்டு வந்து நெய்வேத்தியத்துக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பிரசாத ரெசிபி வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த லட்டு வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நல்லா ஸ்மூத்தாக நல்லா வந்திருக்குதுங்க, பார்த்தீங்களா? இன்னுமே கொஞ்சம் சூடாறும்போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடும். இது வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்குங்க.
எனக்கு நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. என்னுடைய மற்ற வீடியோஸ் எல்லாமே ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. Thanks for வாட்சிங்.